என்ன பயப்புல இங்கே வந்து தூங்கிட்டு இருக்கான்? ஓ, ராத்திரி பூரா தூங்கலை போல இருக்கு, அதனால தான் குளிக்காமல் கொள்ளாமல் இங்கே வந்து தூங்கிட்டு இருக்கான். இவனே.
ஏப்பா காலையிலே ஆரம்பிச்சிட்டானா? என்ன சார்?
என்னாச்சு அன்பு?
ஓ, நீ குளிச்சு ரெடி ஆயிட்டியாமா? இந்த பையன் குளிக்காம கொள்ளாம ஹால் அசிங்கப்படுத்திட்டு இருக்கானா? ஏய், நீ தூங்குனது போதும், போய் குளிச்சு ரெடி ஆயிட்டு வா.
அதெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி நைட்டு ஒன்றும் நடக்கலை. நான் அப்புறமா குளிச்சுக்கிறேன்.
என்னது, எதுவும் நடக்கலையா? ஏம்மா, உங்கள் ரெண்டு பேருக்கு நடுவில் ஏதாவது சண்டையா?
சண்டைலாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் வேலைக்கு போனதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு நாங்களே முடிவு பண்ணிட்டோம்.
ஏண்டா, உனக்கு வேலை கிடைக்கலங்கிறதுக்காக தங்கச்சியும் தேவையில்லாமல் கஷ்டப்படுத்திருக்கிய. ஆ, உனக்கு வேலை கிடைக்கலன்னு என்ன, தங்கச்சிக்கு வேலை கிடைச்சிருக்குல்ல, அப்புறம் என்ன பிரச்சனை? ஆ, உங்களுக்காக நான் பார்த்து பார்த்து எல்லா ஏற்பாடையும் பண்ணி வச்சிருந்தா வேலை கிடைக்கலன்னு காரணத்தை சொல்லி இப்படி சொதப்பி வச்சிருக்கிய. இது சரிப்பட்டு வராது. உங்கள் ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் கொடுங்க, அதை நான் மேட்ச் பண்ணி ஒரு நல்ல நாளாக பார்த்து மறுபடியும் ஒரு சாந்தி முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணுறேன். என்னம்மா பார்த்துட்டு இருக்க? போய் ஜாதகத்தை எடுத்துட்டு வா.
அண்ணா நீங்க வேறண்ணா, எப்ப பார்த்தாலும் நாங்க என்ன முறைப்படியா கல்யாணம் பண்ணி வந்திருக்கோம், வீட்டு விட்டு ஓடி வந்திருக்கோம், இதுல ஜாதகத்தை எங்க இருந்து எடுத்துட்டு வர்றது?
நீ சொல்கிறது சரிதான். சரி, இப்போ என்ன ஜாதகம் இல்லை, அவ்வளோதானே? டேட் ஆஃப் பர்த் இருக்குல்ல, டேட் ஆஃப் பர்த்தை கொடு, அதை நான் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஜோசியர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட காட்டி நல்ல நாளாக பார்த்துறேன். ஏம்மா அவன் மூஞ்சியை பார்க்குற? பிறக்கும் போது நான் அவன் மூஞ்சியை பார்த்தா பிறந்த?
சரி சரி சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க.
ஆ சரி சொல்லு.
நவம்பர் 25, 2001.
ம் ம் ம்
எல்லாம் கரெக்டாக நோட் பண்ணிட்டீங்களா?
ஆ, அதெல்லாம் பண்ணிட்டேன். தம்பி, உன் டேட் ஆஃப் பர்த் சொல்லு.
5 5 5 97, 1997.
பிறந்தது ஞாபகம் இருக்குல்ல, சொல்லு. 5/5/1997. நல்ல நாளில் தான் பிறந்திருக்க. ஆ, நான் ஜோசியரை பார்த்து நாள் ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஆ ஓகே.
சரிங்கண்ணே, நான் இன்னைக்கு தான் டியூட்டி ஜாயின் பண்ணுறேன், போயிட்டு வரேண்ணே.
ஆ சரிம்மா சரிம்மா.
ம்.
அவன் வரல?
என்ன குதிச்சு குதிச்சு வரான்?
சரி சார், வரேன் சார், நானும் கிளம்புறேன்.
ம் ம் சரிப்பா. ம் இவன் போக்கே சரியில்லையே. ம் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டின்னு சொன்னாங்க, தனித்தனியாக போகிறாங்க. ம் எங்கேயோ உதைக்குத, சரி பண்ணிடுவோம்.
அவன் தான் இருக்க மாட்டாம திரியிறானா? உனக்கு எங்க போச்சு அறிவு? உடனே பிடிச்சி வெளியே வாசல்ல படியான்னு சொல்ல வேண்டியதானே? நீ அவனோட சேர்ந்து கூத்துடிச்சாக்கும்.
ம் என்ன இவங்க ரெண்டு பேரும் ஒரு அந்யூன்யமே இல்லாமல் யாரோ மாதிரி நடந்துக்கிறாங்க. ஒருவேளை வீட்டை விட்டு வந்துட்டோங்கிற நினப்பில் உடம்புல இருக்க ஹார்மோன்ஸு சரியாக வேலை செய்ய மாட்டேங்குதா?
தாண்டி பொம்பளை உடம்புக்கு நல்லதுன்னு படிச்சு படிச்சு சொன்ன இல்ல.
தப்பாச்சே. நாம் இருக்கும்போது இப்படி ஒரு தம்பதிகள் தள்ளி தள்ளி இருக்கிறது சரியில்லையே.
நேரம் வந்து ஒரு ராத்திரிக்கு தள்ளி படுக்க முடியலையே, நீ எப்படா ஒரு மாதம் தாக்கு பிடிக்க போற?
என் மேல தப்பு இல்ல வைத்தியரே. நேத்து சோறுங்கிறப்ப வேண்டாங்க வேண்டாங்க, இவதான் முருங்கா குழம்பு வச்சு ஊத்து ஊத்துன்னு ஊத்திட்டா.
முருங்கைக்காயா? இல்ல உனக்கு ஏதாவது இருக்கா? நானே அவனை தள்ளிப்படுன்னு சொல்லியிருக்கேன். அவனுக்கு போய் முருங்கைக்காய் குழம்பு வச்சு கொடுத்துருக்கியே. முருங்கைக்காய் தின்னுபிட்டு அவன் சும்மா இருப்பானா? ஏதோ கல்யாணம் ஆன புதுசுல செஞ்சு கொடுத்தாலும் பரவாயில்ல.
ம் ம் பாரா, இந்த அடியை நமக்கு தெரியாமல் போச்சே.
என்ன பொம்பளை போ.
ம் முதல்ல கடைக்கு போய் முருங்கைக்காய் சம்மந்தப்பட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்து ரெண்டு பேருக்கும் சமைச்சு குடிச்சு ஒரு மூடு கொண்டு வருவோம். அதுக்கப்புறம் நடக்க வேண்டியதெல்லாம் தானாக நடக்கும். முதல்ல கடைக்கு கிளம்பி முருங்கைக்காய் வாங்கிட்டு வருவோம். Ready Jude.
என்ன புரோக்கரு, நீங்கள் பேச்சுலர் ஆச்சே, என்ன முருங்காயை பார்த்து பார்த்து வாங்குறீங்க? என்ன சமாச்சாரம்? இந்த வயசில் கல்யாணம் பண்ண போறீங்களா என்ன?
யோ வாயை கழுவுயா, இது எனக்கு இல்லையா, வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க அவங்களுக்கு.
அதான் நான் பார்த்தேன்.
சரி, முருங்கை கீரை இருக்கா?
நம்மக்கிட்ட காய் மட்டும்தான்.
ம்
2 கடை தள்ளி கீரைக்காரமாக இருப்பாங்க, அவங்கக்கிட்ட எல்லா விதமான கீரையும் இருக்கும்.
ம்
வேற என்ன வேணும்?
ஆ இந்த முருங்கைக்காய் மட்டும் ஒரு பீஸ் எவ்வளோ சொல்லு.
6 ரூபா.
சரி, 10 காய் எவ்வளோ?
60 ரூபா.
கணக்கில் கரெக்டாக இருக்க.
ஆ கொடுங்க.
இந்தா 60 ரூபா எடுத்துக்கோ.
ம்
10 காய் எடுத்துக்கிறேன்ப்பா.
சரி சரி, இந்தா சொல்கிறேன்.
1 2 3 4, ஒரு காய் கம்மியாக இருக்கே எடுத்துக்கிறேன்.
ஆ
நமக்கு நேர்மை தான் முக்கியம்.
ஆமாம் ஆமாம்.
அடுத்து கீரையை வாங்கணும்.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு. எனக்கு இல்லை, அவங்களுக்கு. ஆஹா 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 ஆஹா. இன்னைக்கு ராத்திரி, இன்னைக்கு ராத்திரி எம்மா ஒரே ஆர்ப்பாட்டம் தான், அமர்க்களம்தான்.
ஆ, என்ன நம்ம வீட்டில் வாசனை பலமாக இருக்கு? எதுவும் கேட்ரிங் சர்வீஸ் ஆரம்பிச்சிட்டாரா? எதுவாக இருந்தால் என்ன, நமக்கு இருக்கிற பசிக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டிதான்.
மணக்க மணக்க சாம்பார். என்ன அங்கே நின்றுட்டீங்க? வாங்க தம்பி.
சார், என்ன சார் சாம்பார் வாசனை தெருமுனை வரைக்கும் வீசுது?
பாருங்க. அப்படியா?
ஆ
இந்த சாம்பாரான்னு பாருங்க.
ஆமாம் சார், என்ன விசேஷம்?
விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் உங்களுக்காக தான் சமைச்சிட்டு இருக்கேன்.
நல்ல வேலை சார், எங்களுக்குன்னு சொன்னீங்க. நான் கூட நீங்கள் ஏதோ புதுசாக கேட்ரிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு நினச்சேன். அப்பா சார், எனக்கும் குழப்பசியாக இருக்குது காலிலேருந்து. நான் போய் தட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன், கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிறேன்.
ஏய், எங்கே ஓடுற?
சார் என்ன சார்? சார்
எங்கே போகிற? இது ராத்திரி சாப்பாட்டுக்காக சமைச்சிட்டு இருக்கேன், இன்னும் ரெடி ஆகலப்பா. வேலை தேடுறாங்க சாக்கில் நல்ல ஊரை சுற்றிட்டு வந்திருக்கல்ல. பாரு மூஞ்சி முகரெல்லாம் எப்படி இருக்குன்னு. போய் மூஞ்சி முகரெல்லாம் கழுவிட்டு கையை காலெல்லாம் கழுவிட்டு வா. பாப்பாவும் வந்துட்டோம், எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிடலாம். என்ன
ஐயையோ, அதெல்லாம் முடியாது சார். அவள் எப்போ வர்றது, நான் எப்போ சாப்பிட்றது? நீங்கள் வேணா அவள் வந்ததும் சாப்பிடுங்க. எனக்கு இப்போ செம பசி பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். தட்டு எங்கே வச்சுருக்கீங்க? ஆ ஆ இந்த இருக்கு.
அவ்வளோக்கு சைஸ் இருந்துட்டு இவன் அட்டுழியம் தாங்க முடியலையே. இவனுக்கு அன்புன்னு பேர் வச்சதுக்கு பதிலாக இம்சேன்னு வச்சிருக்கணும். 23ஆம் புலிகேசியோட ரொம்ப மோசமாக இருக்கானே. ஐயோ. பையன் ஒரு மார்க்கமாக இருக்கானே. முருங்கைக்காய் வேலை செய்தோ.
பையன் பிள்ளை நெளிகிறத பார்த்தா ஒரு ஃபார்மில் இருக்கான் போல. அடுத்து என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
சார் உச்சா போயிட்டு வந்துடுறேன்.
ஆ
ம். ஏய் ஏய் ஏய், என்ன கொஞ்சம் கூட மேனஸ் இல்லாம இங்க வந்து நிக்கிற? You idiot. அன்பு, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க எங்கேயே நிக்கிறீங்க. முதல்ல வெளியே போறீங்களா இல்லையா? என்ன பாக்குறீங்க இப்படி? போங்க வெளிய. இப்ப போறீங்களா இல்லையா அன்பு? போங்க வெளிய. இவ்ளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன், சிலை மாதிரி நிக்கிறீங்க.
என்ன சத்தம் பலமா இருக்கு?
போ வெளிய போன்னு சொல்றேன்ல. என்ன பண்ற? ஏய், என்ன பண்ற?
ஆமா எப்பா சே அப்பா சே
எவ்வளவு கொழுப்பு திமிரு, எவ்வளவு தைரியம் உனக்கு. மவடன் இன்னைக்கு நான் உன்னை விடுறதா இல்ல.
அம்மா ஆ வலிக்குது வலிக்குது, கலை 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 விடுங்க.
எவ்வளவு தைரியம் உனக்கு. அப்படி பண்ணுவியா?
அப்பா இனிமேல் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்.
பண்ணுவியா? கைய வைப்பியா? மேல கைய வைப்பியா?
அப்பா சார் சார் அப்பா ஆ அம்மா
உன் கைய உடைக்கிறான். செத்தடா இன்னைக்கு மவனே. யார்கிட்ட சாவச்சிருவேன்டா உன்னை.
வரல, நான் வெளில போயிடுவேன். விடு விடு அம்மா.
டேய், எவ்வளவு கொழுப்புடா உனக்கு.
ஆ அப்பா அப்பா அம்மா ஆ
கை வைப்பியா? கை வைப்பியா மேல? போடா. நாலடி இருந்துகிட்டு உனக்கு நான் கேக்குறேனா?
ஐயோ ஐயோ
அப்பா
குள்ளா நில்றா, இந்த வாங்கிக்க.
அம்மா,
அம்மா
உங்களுக்கு என்ன இருக்கு?
பொம்பளைங்கன்னா உனக்கு இலக்காரமா போச்சா? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
அம்மா ஆத்தாடியே.
தொலைச்சிடுவேன். இன்னொரு தடவை இந்த மாதிரி ஏதாவது பண்ண நான் மனுஷாவே இருக்க மாட்டேன்.
அம்மா தயவு செஞ்சு போம்மா, நான் எதுவும் பண்ணல.
ஐயோ, கதவையே உடைச்சிருவா போல இருக்கு.
அப்பா அப்பா,
அட பாவி, அவளும் ஒரு மூடில் இருந்தால் தானடா எல்லாம் நல்லபடியாக நடந்திருக்கும்.
எல்லாம் உன்னால தான்யா.
இப்படி சொல்ல சொல்ல கேட்காம முருங்கைக்காயை முதல்ல முழுங்கிட்டு அவன் மேலே போய் பாஞ்சு பயத்தில் அவன் கிட்டையே சேர்க்காத அளவுக்கு பண்ணிட்டேடா. என் பிளானெல்லாம் சொதப்பிட்டேடா படுபாவி.